தலைவர் உள்ளிட்ட அவையினர் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு தரப்பட்டிருக்கிற தலைப்பு வாழ்வியலில் தமிழின் நிலை. என்னுடைய தலைப்பை பற்றி நான் பேசுவதற்கு முன்னால ஒரே ஒரு கருத்தினை தெரிவிக்க விரும்புகிறேன். தலைவர் அவர்களும் நண்பர் மிக அறிவார்ந்த செறிவான செய்திகளை சொன்ன செல்வராசு அவர்களும் மொழியை ஒரு கருவி என்றார்கள். அது ஒரு கருவி அல்ல. இதை பற்றிய பெரிய விவாதங்கள் எல்லாம் சோவியத்தில் வந்த பொழுது சோவியத்தினுடைய மகத்தான தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இதை பற்றி ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். ஸ்டாலின் அண்ட் லாங்குவேஜ் என்று ஒரு புத்தகம் வெளிவந்திருக்கிறது. அது தமிழிலும் மொழிபெயர்த்து வெளியிட்டு இருக்கிறார்கள். அதில் மிக தெளிவாக சொல்லுகிறார், மொழி என்பது ஒரு கருவி மட்டுமல்ல, ஒரு மண்வெட்டி கருவி, தூவல் ஒரு கருவி. மண்வெட்டியை விட சிறந்த கருவி வருகிற விட தூக்கி எறிந்து விடலாம், அது பயன்படாது. தூவலை விட ஒரு சிறந்த கருவி எழுதுகருவி வந்த பொழுது அதை தூக்கி எறிந்து விடலாம், பயன்படாது. ஆனால் மொழி என்பது நம்முடைய ஊனோடும் உயிரோடும் கலந்து வருவது, அது மற்ற கருவிகளைப் போல தூக்கி எறிந்து விடுகிற கருவி அல்ல. மூவாயிரம் ஆண்டு காலம் மரபு, அந்த மரபு நம்முடைய குருதி துளிகளிலே கலந்திருக்கிறது. எனவே மொழியை பெரும் வெற்று கருவி என்கிற கருத்து ஸ்டாலின் உள்ளிட்ட மிகச்சிறந்த முற்போக்காளர்களுக்கே உடன்பாடானது அல்ல என்கிற ஒரு செய்தியை மட்டும் சொல்லி என்னுடைய தலைப்புக்கு வருகிறேன். வாழ்வியல். வாழ்வியல்ல அரசியலும் அடங்கும், ஆட்சியும் அடங்கும், கல்வியும் அடங்கும், வழிபாடும் வாழ்வியல் தான். எனினும் நான் அவற்றையெல்லாம் விட்டு விட்டு இந்த வாழ்வியல்ல தமிழ் நிலை என்ன? இப்ப நான் ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரையில அவன் அல்லது அவளுடைய வாழ்க்கை நிகழ்வுகள், செயற்பாடுகள் எல்லாம் வாழ்வியல் கூறுகள் தான். கல்வி, வழிபாடு எல்லாம் வாழ்வியல் தான். எனவே தமிழ்நாட்டு தமிழர்களின் அல்லது தமிழ்நாட்டில் என உலகளாவிய தமிழர்களை பற்றி பேசுறதுக்கு நேரம் இல்லை, தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழர்களின் வாழ்வியலில் தமிழின் நிலை என்ன? இந்த வாழ்வியலை நம்ம தமிழர்கள் இரண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க, அக வாழ்க்கை, புற வாழ்க்கை. இந்த சங்க இலக்கிய தொல்காப்பியெல்லாம் சொல்லும்போது அகத்தை காதல் அல்லது குடும்ப அளவோடு நிறுத்தி விடுகிறார்கள். நம்ம அதுதான் மரபு. புறம் என்பது தலைவன் வெளியே செல்கிற செயல்படு. ஒரு தெளிவுக்காக நம்ம அதை வீட்டுல தமிழ் எப்படி இருக்கு, வெளியே போனோம்னா தமிழ் எந்த நிலையில இருக்கு. இந்த அகத்தை வீட்டுக்குள்ள என்றும் இந்த புறத்தை வீட்டை விட்டு நம்ம கடை எண்ணிக்கை அலுவலகங்களுக்கு போகிற பொழுது இந்த தமிழ் எந்த அளவுக்கு நமக்கு இருக்குங்கிறத பார்க்கலாம். நான் தூங்கி எழுந்திருக்கிறேன். தூங்கி எழுந்தவொடனே என்ன பண்றேன், பேஸ்ட்டை ப்ரஷ் எடுக்கிறேன், பேஸ்ட் எடுக்கிறேன், ப்ரஷ் எடுக்கிறேன், ப்ரஷ் பண்றேன். உடனே வா வா மவுத்தை வாஷ் பண்றேன். வாஷ் பண்ணிட்டு உடனே என் மனைவி, என் ஒய்ஃபு, மன்னிக்கணும், என் என் ஒய்ஃபு பெட் காஃபி காஃபி கொடுக்குறாங்க, ஹாட்டான காஃபி கொடுக்குறாங்க, நான் ட்ரிங்க் பண்றேன். இப்படி தொடங்கி என்னுடைய இரவு சப்பரம் முடிச்சுட்டு ஸ்லீப் பண்ற வரைக்கும் தமிழனுடைய பயன்பாடு படித்த குடும்பங்கள்ல, பணக்கார குடும்பங்கள்ல, நகர்ப்புற குடும்பங்கள்ல, இப்பொழுது மெல்ல மெல்ல எளிய குடும்பங்களிலும் எந்த மொழி வல்லாண்மை செலுத்துகிறது என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இது நிறைய இது இப்படியே பேசிட்டே போல நான் காணுங்கிறதே ஒரு எடுத்துக்காட்டோட செஞ்சேன். சரி, தொலைஞ்சு போது விட்டுட்டான். காலைல சிற்றுண்டியை முடிச்சுட்டேன். எனக்கு தொடர்வண்டியில ஒரு பயணச்சீட்டு பதிவு பண்ணணும். தொடர்வண்டி நிலையத்துக்கு போறேன். தொடர் நிலையத்துக்கு போய் இந்த படிவம் கொடுன்னு கேட்கிறேன். ஆ அப்படிங்கிறான். அவன் ஹிந்தியில பேசுறான். இந்த படிவம் குடியா, பின்னால் ஒரு நண்பர் உடனே அவர் சொல்றாரு, யோ ஃபார்ம்னு சொல்லி தொலையா. தமிழர் தமிழர் நமக்கு வேற வழி. சரி, என் ஹிந்தி தெரியாது எனக்கு, நான் ஃபார்ம் குடியாங்கிறேன், கொடுக்குறான். அவன் ஹிந்தியில பேசுறான். அவன் பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது அவனுக்கு புரியல. சரி, படிவத்தை ஏதாவது நிரப்பிடலன்னு பார்த்தா அது ஹிந்தியில இருக்குது. சரி, இங்கிலீஷ்ல கூட இல்ல, தீர்ந்து போச்சுங்கிறான். இங்க இந்த நிலைமையா. சரி, வேற வழியில ரொம்ப வருத்தம் நடந்து வரலாம். தெருவுல பார்த்தா பேர் பலகையெல்லாம் பாக்குறேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். என்ன கடைன்னு தெரிய மாட்டேங்குது. துணி கடையா, உணவு கடையா, உணவு விடுதியா, ஒன்றும் தெரியும், எல்லாம் ஆங்கிலத்துல இருக்குது. சரி, வங்கிக்கு போறேன். வங்கிக்கு போனாலும் இதே கதை தான். அப்புறம் பணம் எடுக்கணும்னா என்ன பண்ண வேண்டிய இருக்குது, பக்கத்துல யாராவது தெரிஞ்சவங்கள ஒருத்தர் கூப்பிட்டு, ஐயா இதுல எப்படி நிரப்புன்னு நிரப்பி கொடுங்க. நானும் இந்த நாட்டினுடைய குடிமகன் தான். வட இந்தியாவில் இருக்கிற ஒரு இந்தி பேசுகிற குடிமகனுக்கு அவனுக்கு தரப்படுகிற படிவம் அவனுடைய தாய்மொழியில் தரப்படுகிறது. அவன் அவனுடைய மொழியில நிரப்புறான், அவனுடைய மொழியில அலுவலகத்தை அவனுக்கு பேசுகிறார்கள். அவனு இது வந்து மொழி பற்றியது மட்டும் அல்ல, உரிமை பற்றியது. நான் இந்திய குடிமகன் தானே, அப்படிதான் நீ சட்டம் படி இப்ப சொல்லியிருக்க. நான் தமிழன்னு சொன்னா கூட என்ன இல்ல இல்ல இந்தியனுங்கிற, அது இப்ப பாரதியன்.
இந்தியன்னு சொல்ல கூட தேச துரோகம்னு சொல்லி உள்ள பிடிச்சி வச்சாலும் வச்சிருவாங்க. பாரதீயன், சரி தீயனோ நல்லவனோ அதை விட்டு தொலைங்க, நான் இந்தியன். ஒரு இந்தி பேசுற இந்தியன் இருக்க உரிமை எனக்கு வேணுமா வேண்டாமா? ஒரு தமிழ்நாட்டுல தமிழ் மட்டுமே தெரிந்த ஒரு தமிழன் வாழ முடியாத நிலைமை, அவல நிலை, கொடிய நிலை ஏற்பட்டு இருக்கிறது. நான் என்ன வச்சு பேச, எனக்கு ஆங்கிலம் தெரியும், நான் பெறாதுதான் ஆங்கிலம் ஏழு ஆண்டு இருந்தோன்னா. ஒரு தமிழன், அவனுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், வேற ஒரு மொழி தெரியாது. அவன் ஒரு அலுவலகத்துக்கு போக முடியுமா? அலுவலகத்தை தன்னுடைய செயலை கோரிக்கையை நிறைவேற்ற முடியுமா? ஒரு கடையில் நான் படி ஒரு கடையில பொருள் வாங்குறேன், என்ன பொருள் என்பதை ஆங்கிலத்தை அடிச்சு கொடுக்குறான். நான் ஒரு வருமான வரிக்கு வரி கட்டுறேன் மாநகராட்சியில போய், படிவம் தமிழ்ல இருக்குது, நான் என்னுடைய பெயரை ஆங்கிலத்தை அடிச்சு கொடுக்குறான். இது என் பேர்ல தான் பட்டியல் கொடுத்துருக்கியா கொடுன்னா கொடுக்க மாட்டேங்கிறான். அங்க சண்டை போட வேண்டியா இருக்குது. அது எங்க பார்த்தாலும் காலையில தூங்கி எழுந்தவர்னா என்னுடைய வாழ்க்கையில ஆங்கிலம் மேல வல்லாதிக்கம் செலுத்துகிறது, தெருக்கல்ல வந்தா ஆங்கிலம் வல்லாதிக்கம் செலுத்துகிறது. தமிழ் எங்கே கலைவாணர் வாழ். அதே மாதிரி சரி, ஒன்றிய அலுவலகத்தை மட்டுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு அலுவலகங்கள், அரசார் நிறுவனங்கள், தனியார் அலுவலகங்கள், கடைகள், தெருப்பெயர்கள், நான் வாங்குகிற எனக்கு தரப்படுகிற பட்டியல்கள், எனக்கு தரப்படுகிற படிவங்கள், பற்றுமுறைகள் எல்லாம் ஆங்கிலத்துல. ஒன்றிய அரசு தருவதெல்லாம் இந்தியில, தமிழ் தமிழ்ல இல்ல. அப்படியே நான் தமிழில் எழுதி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாட்டுல வாழ்வியல்ல ஒரு பக்கம் தமிழின் நிலை. சரி, நம்ம பேசி இருக்கிறோம், பேசும்போது என்ன உரையாடலாம் தமிங்கிலம், தமிழ் இல்ல. ஒரு நூற்றுக்கு ஒரு எழுபது எண்பது விழுக்காடு ஆங்கிலம். போனா போன பன்னி பன்னின்னு பன்னி மட்டும் தமிழா இருக்கு. இது ஒரு பக்கம். சரி, உறவுகள்ல புற உறவுகள் எல்லாம் ஆங்கிலம். சரி போட்டேன், இதுல விட்டுருவோம். நம்முடைய குடும்ப கரணங்கள், சடங்குகள், ஒரு நிகழ்ச்சிகள் நடத்துறோம் இல்லையா? அந்த நிகழ்ச்சியில பார்த்தோம், குழந்தை பிறக்குது, பிறந்த உடனே பேர் வைக்கிறோம். அந்த பேர் வைக்கிறதுல அவங்க ஒரு க கரணம் செய்யறாங்க, சடங்கு செய்யறாங்க. எந்த மொழியில் நடக்குது? ஒருத்தன் வர்றான், ஒரு பார்ப்பனர் வர்றாரு, ஒரு மரியாதையா சொல்லுவான். ஏன் நம்ம யார் மேலேயும் காழ்ப்போ வெறுப்போ இல்லை. என்னுடைய உரிமையினை பறிக்கிற பொழுது எனக்கு சிரமம் இருக்கிறது. ஏன்னா பாரதிதாசன் சொல்லி கொடுக்கிறாரு, நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வந்து வழிந்த மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழுகினர். பாடி எழுபத்தைந்து ஆண்டுகளாகி நம்ம விழிப்புற்று எழவில்லை என்பதுதான் பெரிய கொடுமை அவலம். அவர் ஏதோ புரிகிறார், குழந்தைய வாழ்த்துறானா, வைக்கிறானா, உருப்படாய் போன்னு சொல்றானா, செத்து தொலைன்னு சொல்றானா, நோய் வந்து நீ சாவுன்னு சொல்றானா, என்ன சொல்றான்னு தெரியல. சொல்றான், நமக்கு அதுல மகிழ்ச்சி, ஆஹா சாமி நல்லா சொல்லிட்டீங்கோ.
நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க பேர் வச்சா செல்லாதா? என்னுடைய என் பேர என் பிள்ளைக்கு இல்லை என் பேர பிள்ளைங்களுடைய தந்தை பெயர் வைத்தால் செல்லாதா? அல்ல எங்க குடும்பத்துல இருக்க மூத்தவரை செய்யக்கூடாதா? ம் இல்லை, ஏன்னா அவங்க சொன்னாதான் சரி. அடுத்த அப்புறம் குழந்தை வளருது, பள்ளிக்கூடத்துக்கு போறது, அங்க என்ன பண்றான்? தமிழ் வாழ்கன்னு எழுதுறான். ஓம் ஹரி நவோம் நமோ. ஏதோ அதை எழு மொதல் எழுத்து அங்க எழுத சொன்னா இன்னமும் இந்த எழுவு இருக்குது. சரி, அது தொலைஞ்சு போகுது. அப்புறம் குழந்தை பெண் குழந்தையா இருந்தா பெரிய பொண்ணாகுது, அதுக்கு ஒரு பூப்பு நீராட்டு நடத்துறான். அங்க திருப்பி இதே கதை. சரி, அவன் திட்டுறானா வைகிறேன் பாப்பா, நம்ம வாழ்த்துறானான்னு தெரியாம அந்த மொழி. சரி, செத்து தொலைகிறான், இந்த இழவெல்லாம் பார்க்க வேண்டான்னு செத்ததையுமாவது விடுறாங்களா? பானாராவண சடங்கு. அங்க வந்து எனக்கு புரியாத மொழியில, என் குடும்பத்துக்கு புரியாத மொழியில என்ன நேரா மேல அனுப்புறான். நான் தான் ஏற்கனவே செத்து போயிட்டேன்னு அப்புறம் திருப்பி என்ன மேல அனுப்புறா? பதினாறாவது நாள் மேலே எப்படிடா போக முடியும்? ஒண்ணு சாம்பலாகணும், இல்லை மண்ணாகணும். ஆஹ் மேல அனுப்பு. அதையும் நம்புறான் நம்ம ஆளு. யாரு படிச்சவன், ரொம்ப படிச்சவன், பிஹெச்டி வாங்கினா பேராசிரியன், எழுத்தாளன், எல்லா பேரும் நம்புறான். இந்த பணம் வந்துருச்சுன்னா இருக்க உடனே இந்த மூட நம்பிக்கை எல்லாம் அதிகமாகுது. சரி, செத்து தொலைஞ்சுமே அடுத்த ஆண்டாவது விட்டு தொலைகிறான், நானா அடுத்த ஆண்டு தவசம் கொடுக்குறான். இது பாருங்க, வாழ்க்கையில நம்ம காலையில பிறப்பிலிருந்து இறப்பு வரையிலும் நம்முடைய வாழ்க்கை கரணங்கள்ல தமிழுக்கு இடம் இல்லை. தூங்கி எழுந்ததிலிருந்து இரவு ப படுக்கிற வரையிலும் நம்முடைய வாழ்வியல்ல தமிழ் இல்லை. அப்படியே ஒரு அறவுரையா இருந்தாலும் அது கலப்பு தமிழா இருக்கு. கலைவாணர் ஒரு படத்துல பாடுவாரு, எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன், உருண்டோடிடும் பணத்தை எங்கே தேடுவேன்னு பாடுவார். அது மாதிரி இப்ப நம்ம எப்படி பாட வேண்டிய, எங்கே தேடுவேன் தமிழை எங்கே தேடுவேன் என்று பாட வேண்டியதா இருக்குது. சரி, இதற்கான காரணங்கள் என்னன்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா ஒன்று விரிவா சொல்லிடுறேன். அயன்மொழி மயக்கம் ஒன்று, வைதிகத்தினால சமய மூட நம்பிக்கையினால சமஸ்கிருதம் தேவமொழி தேவபாடு என்கிற இரண்டு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக நம்முடைய நம்முடைய அடிமைத்தனத்தினால திணிக்கப்பட்ட ஒரு கருத்தியல். இந்த கருத்தியலை மாத்தணும் எதிர்த்து போராடணும்னு செல்வராஜ் சொன்னாரு. இந்த கருத்தியல் வலிவாக நம்ம மனத்துல அழுத்தமாக பதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு மூட நம்பிக்கையும் இருக்கிறது, அதை பற்றி நான் பெரிதாக பேசுவதில்லை, சிந்திக்கவில்லை. ஆங்கிலம் மட்டுமே அறிவு மொழி என்கிற மூட நம்பிக்கையும் நம்மிடத்தை திணிக்கப்பட்டிருக்கிறது. யாருக்காவது சந்தேகம் இருந்துச்சுன்னா தந்தை பெரியார் சொல்லி இருக்கிறாரு, நலங்கிள்ளி என்பவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். ஆங்கிலம் அறிவியல், ஆங்கிலம் பற்றிய மூட நம்பிக்கையை பற்றி ஒரு நூல் எழு, ஆங்கிலம் அறிவியல் மொழி என்பது மூட நம்பிக்கை என்று ஒரு ரொம்ப அழகான ஒரு அருமையான நூல் எழுதியிருக்கிறாரு. அதுல ஒரு உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி எழுதியிருக்கிறவர் ஒரு பகுத்தறிவு பார்ப்பனர். மூட நம்பிக்கை ஒழித்த, சாதி வேறுபாடுகள் ஒழித்த பகுத்தறிவு உள்ள பார்ப்பனர். அந்த நூலை எழுதிய நலங்கிள்ளி அவர் நான் பெயரை மாத்திக்கிட்டதுனாலேயே தெரியும் அவர் நல்ல தமிழர்னு, நலங்கிள்ளி. ஆனாலும் இந்த இன்னொன்னு என்னன்னா, ஒரு காலத்துல சமற்கிருதம் என்பது ஒரு சமூகத்துல ஒரு தகுதிக்கான ஒரு குறியீடா இருந்தது. நமஸ்காரம்னு சொல்றவன் உயர்ந்த சாதிக்காரன், வணக்கம்னு சொல்றவன் தாழ்ந்த சாதிக்காரன். இன்னைக்கு குட் மார்னிங்னு சொல்றவன் த உயர்ந்த உயர்ந்தவன், வணக்கம்னு சொல்றவன் தாழ்ந்தவன்.
சோறுன்னு சொன்னாவே
சோறுன்னு சொல்றா தாழ்ந்தவன், ரைஸ் திங்கிறான். ஏன்னா ரைஸ்னா அரிசிடா, அரிசியை எப்படா திங்க முடியும்னு கேட்டா ஒருத்தனை நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான். அரிசின்னா ரைஸ், அப்ப சோத்துக்கு பாயில்டு ரைஸ், அப்ப புழுங்குரைஸ் சோத்துக்கு பாயில்டு பாயில்டு ரைஸ் இல்லையா? இப்ப அப்ப என்ன பாருங்க, இப்ப ஆங்கிலம் அறிவியல் மொழி என்கிற ஒரு வகையான அது ஒரு ஒரு காலத்து சமர்க்கம் இருந்தது போல இன்றைக்கு ஒரு சமூகத்துல பதவி, ஏன்னா ஏன் பதவி உள்ளவர்கள், படித்தவர்கள், பணக்காரர்கள் அந்த மொழிகளை பேசுகிறார்கள், உயர் சாதிக்காரர்கள் அந்த பேசுகிறார்கள், அதை பயன்படுத்துகிறார்கள். அதனால இந்த மேல்நிலை தகுதி குறியீடாக ஆங்கிலம் இன்றைக்கு நிறைவு பெற்றிருக்கிறது. இதனுடைய ஊடகங்களுடைய திருப்பணி இருக்கு இல்லையா, மிகவும் அதிகம். இதுல ஊடகங்கள் இந்த திருப்பணியை என்னுடைய மொழினா அயோக்கியத்தனத்தை தொடர்ந்து செய்து வருகின்றன. இன்னொரு காரணம் உலகமயமாதல், அயல்நாட்டு வேலை. தம்பி நெடுஞ்செழியன் சொன்னது மாதிரி அயல்நாட்டு வேலை ஈர்ப்பு, மாநிலத்தை ஆண்ட ஆளுகிற கட்சிகளுடைய ஆங்கில சார்பு. தமிழை பற்றி மேடைதோறும் பேசினாலும் அவர்களுக்கு ஒரு ஆங்கில சார்பு தொடர்ந்து இருக்கிறது என்கிற உண்மையையும் நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஏன் அப்படின்னா செல்வராஜ் சொன்னாரு, அதிகாரிகளை அடக்க நடவடிக்கை எடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு இருக்குல்ல, தமிழ் வளர்ச்சி துறையில இருந்து அறிக்கை பரிந்துரை என்ன இருக்கு, என்ன பரிந்துரை செய்யலாம், கையெழுத்து போடல, தமிழ்ல போடல, அவனுடைய ஒரு ஊதிய நிறுத்து. ஒரு அரசு அதிகாரி தமிழ்நாடு அரசு வெளியிடுகிற ஒரு அரசாணையை செயல்படுத்தலாம், செயல்படுத்தலாம் அரசு என்ன செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும்ல, ஏன் எடுக்கல? ஐம்பத்தி ஆறுல இருந்து இது வரைக்கும் எனக்கு எல்லா அரசும் ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் இந்த பேரா கட்சி அரசா இருக்கட்டும், அதுக்கப்புறம் திமுக அதிமுக அரசா இருக்கட்டும், நீங்க போடுற அரசா போடுற அரசாணைகளை செயல்படுத்தாத அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்குமா இல்லையா? ஏன் நடவடிக்கை நடவடிக்கை எடுப்பதில் இவர்களுக்கு விருப்பம் இல்லை, எடுக்க தயங்குகிறார்கள்.
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். தமிழ் மன்னிக்கணும், தமிழ் குடிமகன் தலைவர் கல்வி இது தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் ஒரு செய்தியை சொன்னார். உதகையில தமிழ் எப்படி தமிழ் நல்ல கூடுதலாக சிறப்பாக செயல்படுத்துவது அலுவலகங்கள்னு ஒரு கூட்டம் உதகையில. அந்த கூட்டத்துல என்ன இது, தமிழை ஆட்சி மொழியாக சிறப்பாக செயலாக்கம் செய்வது தொடர்பான க கலந்தாய்வு கருத்தரங்கம். அதுல எல்லாரும் ஆங்கிலத்தை பேசினாங்க அதிகாரிகள். எவ்வளவு கேவலமான நிலை பாருங்க. ஒண்ணு ரெண்டே ரெண்டு பேரும் தமிழ்ல பேசினாங்க. ஒண்ணு அந்த அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ் குடிமகன், இன்னொருத்தர் என் பி சிங் என்கிற பஞ்சாபி ஐஏஎஸ் அதிகாரி. தமிழ ஒருத்தனை அங்க தமிழ்ல பேசல. இது அரசும் குற்றவாளி தான், நாமும் குற்றவாளிகள் தான். சரி, இது ஒரு பக்கம். பெயர்கள், பேரை பாருங்க, கிரீஷு, சுரேஷ், நரேஷ். நான் அந்த இது விளம்பரங்கள், இந்த ஐஏஎஸ் அகாடமி அதெல்லாம் விளம்பரம் வந்து தே பள்ளி பள்ளிகள் தேர்ச்சி பெட்டியெல்லாம் பார்ப்பேன். இந்த பேரெல்லாம் படிச்சா ஒரு நூறு பேர் படிச்சானா ஒரு பேர் ரெண்டு பேர் இருந்தா விதி விலக்கா தமிழ்ல இருக்குது. இது ஒரு இருபத்தைந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால இந்த கொடுமை இல்லை, பெரும்பாலும் தமிழ் பெயர்களாக இருந்தன. ஆனா இப்பொழுது எல்லாம் நூற்றுக்கு தொண்ணூறு பெயர்கள் தமிழ் பெயர்கள், சமஸ்கிருத பெயர்கள். அந்த சமஸ்கிருத பெயர்களும் பொருள் இல்லாத பெயர்கள். இதற்கு ரெண்டு காரணம். ஒண்ணு சமய மூட நம்பிக்கை, கணியத்தை நம்புவது. இன்னொன்று சமய சார்பு. கிறித்துவர்கள் ஆங்கிலத்தை பெயர் வச்சாதான் நல்ல கிறித்துவனா இருக்க முடியும்னு அவன் நம்புறான். அவன் இஸ்லாமியர்கள் அந்த அரபு பேரு அல்லது பாரசீக பேரு உருது பேர் வச்சாதான் நல்ல நம்ம இஸ்லாமிய. ஏன்னா இதுக்கு இஸ்லாத்துக்கு நம்ம என்ன நம்பிக்கை? நான் அஞ்சு வேளை தொழுகை பண்ணி தோலா ஒழுங்கா குர்ஆன் சொல்றபடி நடந்துக்க, நீ இஸ்லாத்தியவனை இருக்க முடியாது. பேரு அரபுல இருந்தாதான் நீ இஸ்லாமியனா? இது அவங்களுக்கு ஒரு மூட நம்பிக்கை, சமய வெறி, சமய நம்பிக்கை. அப்புறம் நான் இன்னொரு சொல்ல வேணா, தேவபாடை ஆயிரத்தி ஐநூறு போதை, அது மயக்கம் இல்லை, இது ஆங்கிலமாவது மயக்கம் நூத்தி ஐம்பது ஆண்டுகள். இந்த சமஸ்கிருத பாதை வந்து போதை நமக்கு கஞ்சா கூட மோசமான பாதை நூத்தி ஐம்பது ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இருக்குது. இதை தாண்டி இந்திய ஒன்றிய அரசுடைய சூழ்ச்சி, வஞ்சனை, அதிகாரத்து முறால இந்திய வல்லாண்மையை திணித்தல். இப்ப பெயர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வைக்கிற பேர் ஒண்ணு கூட தமிழ் நமக்கு புரிகிற மாதிரி பெயர்களா இல்லை. பாருங்க, படிக்கிறேன் பாருங்க, யாருக்காவது. ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, ம் கோபபந்து ஜன் ஆரோக்கிய யோஜனா, ஆயுஷ்மான் வாயு வந்தனா யோஜனா, காடி சக்தி unit, Amrit Bharat station scheme, Bal Vatika, P M Poshan scheme, Nari Shakti Puraskar. இது நான் சின்ன இது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பட்டியல் படிப்பேன். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு கூட நம்ம வாயில நுழைய மாட்டேங்குது. முன்னெல்லாம் திமுக ஆட்சியில கலைஞர் இருந்தப்ப, அதுக்கு முன்னால அண்ணா இருந்தப்ப என்ன பண்ணாங்கன்னா, இதை தமிழ்ல மொழி தமிழாக்கம் பண்ணி இப்ப சர்வ சிக்ஷான் அபியானா அனைவருக்கும் கல்வி திட்டம்னு கொண்டு வந்தாங்க. இப்ப அவன் என்ன சொல்றான், அப்படி சொல்லக்கூடாது, அந்த பேரை அப்படியே பயன்படுத்து, அப்பதான்டா உனக்கு பணம் தருவேங்கிறான். ஆக இந்த அப்ப அப்ப இந்த தமிழ்ல மொழிபெயர்த்து எழுதி தொலைச்சா கூட எனக்கு புரிஞ்சுக்குவேன் என்ன திட்டம்னு, அது புரிய மாட்டேங்குது. அது போச்சா இது சரி, இதுக்கு என்ன பண்றது? வாழ்வியல்ல அயன்மொழி வல்லாண்மை, இந்த பயன்பாடு களம்புக்கு நீக்கணும்னா இந்த மொழி வைதீகம், மொழி மூட நம்பிக்கை நம்மளை விட்டு ஒழியணும். குமுகத்துல இருக்கிற ஆங்கிலம் அறிவியல் மொழி, ஆங்கிலம் உலக தொடர்புக்கு தேவையான ஒரு மொழி. ஆனால் ஆங்கிலம் மட்டுமே உலக தொடர்புக்கு தேவையான மொழிங்கிறது ஒரு மூட நம்பிக்கை. ஸ்பானிஷ் இன்றைக்கு உலக மொழிகள்ல ஒன்று, ரஷ்யன் உலக மொழிகள்ல சிறந்த மொழி, சீன மொழி உலக மொழிகள்ல ஒன்று. அவன் யாரும் இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கிட்டுலாம் போகடா, உலக நாடு தொடர்பு, அவன் நாட்டுக்காரங்கள போனான் வெளிநாட்டுக்கு, அவன் வணிகம் பண்றான். நீ அமெரிக்காவோட அதிகமா சீனா வணிகம் பண்ற நாடு சீனா. அந்த நாட்டுக்காரன் ஆங்கிலம் படிக்காம தான் இவன் வணிகம் பண்றான். ஆங்கிலம் இருந்தாதான், அதுவும் தம்பி சொன்ன மாதிரி ஆங்க-, அதை விட பெரிய மூட நம்பிக்கை, ஆங்கிலத்தை மொழியாக படிக்காமல் பயிற்சி மொழியாக படிச்சாதான் ஆங்கில அறிவு பெறுங்கிறது, அது அதை விட பெரிய மூட நம்பிக்கை. இதையெல்லாம் நாம் முதலில் தெளிவு பெற வேண்டும். நம்முடைய குடும்பத்தினர்ல, நம்மை சார்ந்தவர்கள, நண்பர்களிடத்துல இந்த தெளிவை ஏற்படுத்த வேண்டும். இந்த சமய அடையாள சமய வெறி நீங்க வேண்டும். நான் ஒரே செய்தி சொல்லி முடிக்கிறேன். பெயர்களுக்கு ஜெர்மனியில நம்ம பரணரை பத்தி பலருக்கு தெரியும். அவருடைய பையன் அங்க இருக்கிறான். அவன் வந்து அவன் பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்காக ரெண்டு மாதம் உடுப்பு போட்டு திருச்சி சேர்ந்து திருச்சிக்கு வந்து அவன் பேருக்கு தமிழ்ல பேர் வச்சுட்டு போனான். அங்க ஜெர்மன்ல என்ன சட்டமா, ஜெ-, ஜெர்மன்காரர்கள் ஜெர்மன் மொழியில மட்டும்தான் பேர் வைக்க முடியும் பிள்ளைகளுக்கு. அவன் ஒரு பட்டியல் கொடுத்துருக்கான் ஜெர்மன் ஜெர்மானிய அரசு, அதுல இருந்தா பேர் வைக்க முடியும். வெளிநாட்டுல இருந்தவங்க என்ன பண்ணலாம்னா அவங்க மொழியில பேர் வச்சுக்கலாம். அதுக்கு இந்திய அரசு ஒரு பட்டியல் அனுப்பி இருக்குது, என்னென்ன பேர்கள் இந்திய பேர், அது எல்லாம் ஹிந்தி சமஸ்கிருதமா இருக்குது. அந்த பட்டியலை கொடுத்து இந்த பட்டியலில் ஒரு பேர் தான் நீ வைக்கணும்னு சொல்லியிருக்கான். அவன் முடியாதுன்னு சொல்லி இங்க வந்து தமிழ் பேர் வச்சுட்டு போறான். அப்ப இதை செய்யலாம். செய்ய முடியும்னா அதுக்கு தமிழ்நாட்டு அரசு மட்டும் இதை செய்ய முடியாது. பெயர்களை ஒரு பட்டியல் கொடுத்து இன்ன பெயர்கள் தான் தமிழ் பெயர் வைக்க வேண்டும் என்று ஒரு அரசு ஆணை போட்டால் அதை செயல்படுத்த முடியாது. நீதிமன்றத்துக்கு போமா, இந்திய சட்டத்துக்கு அரசு எதிரானதுமா, ஒழு ஒழிஞ்சு போயிடும். எனவே அதுக்கு கூடமா சொன்னேன், தன்னுரிமை பெற்ற தமிழ்நாடு ஒன்றுதான். எல்லா நிலைகளிலும் தமிழ் நிலை பெற ஒரே ஒரு தீர்வு, அதற்கான கருத்தியல் போராட்டத்தை முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும். அதற்கு இயக்கத்தை இயக்க வேண்டும். தற்செயற்ப நம்ம முதல்ல நாம் செயற்படுத்த வேண்டும், சார்ந்தோரிடத்துல பரப்ப வேண்டும். உடனடி தீர்வு அரிது. கடுமையான களப்பணி, பரப்பியல், தொடர் செயற்பாடு அப்பொழுது பயன் கிட்டும். ஆனால் வெல்ல நெடுங்காலமாகும். நெடுங்கால போராட்டத்திற்கு பணிக்கு பிறகு வெல்லலாம் என்கிற நம்பிக்கையோடு நம்முடைய பணியை தொடர்வோம். நன்றி, வணக்கம்.